அன்புள்ள காதலே, உனக்கு ஒரு கடிதம்.
Hey, good luck.
காதல் செய்யும் காதலர்க்கெல்லாம், காதல் தேடும் மாணவர்க்கெல்லாம் குட் லக், ஓஹோ குட் லக்.
அன்பே, நான் அதிகமா உன்னை காதலிக்கிறேன். நீ இல்லாத வாழ்க்கைய என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. உன் கூட கதைக்கும் போது இருக்கிற சந்தோஷம் எங்கேயுமே கிடைச்சதில்ல. என் இதயம் எப்பவுமே தேடுறது உன்னைத்தான். உன்னை காதலை விட இந்த உலகத்துல எதுவுமே பெருசில்லை எனக்கு. உன்னை போலவே உன் மேல நானும் அதிகமான பாசம் வச்சிருக்கேன். நான் உன் மீது வச்சிருக்க பாசத்தை எப்பவுமே வார்த்தையால சொல்லி முடிக்க முடியாது. எப்பவும் உன் கூடவே வாழணும். இந்த காதலர் தினத்துல என்னுடைய காதலர் தின வாழ்த்துக்கள்.